Ramadoss தலைமையில் நடைபெற இருக்கும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அன்புமணி பங்கேற்க மாட்டார் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்று நடைபெறும் பாமக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை அன்புமணி ராமதாஸ் புறக்கணிப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை அன்புமணி ராமதாஸ் புறக்கணிக்கிறாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ராமதாஸ் தலைமையில் இன்று நடைபெற இருக்கும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அன்புமணி பங்கேற்க மாட்டார் என தகவல் வெளியாகியிருக்கிறது. பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே கருத்து மோதல்கள் எழுந்து வந்த நிலையில் இன்றைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை அன்புமணி புறக்கணிக்க இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் சிவச்சந்திரன் இணைகிறார். சிவச்சந்திரன், கூடுதல் தகவல்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திண்டிவனத்தம் அடுத்த தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் வந்து இந்த கூட்டமானது இன்று காலை சுமார் ஒரு பத்தரை மணிக்கு நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய தொண்ணூறு அந்த கட்சிக்கு வந்து அமைப்பு வந்து தொண்ணூறு மாவட்ட செயலாளர்களாக உள்ளனர். தொண்ணூறு மாவட்ட செயலாளர்கள், தொண்ணூறு மாவட்ட தலைவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் உள்ளனர். இவர்களுக்கு அனைவருக்குமே வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது இந்த இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று. இந்நிலையில்தான் இன்று கூட்டத்தில் வந்து பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கூட்டியுள்ள அந்த கூட்டம் வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த கூட்டத்தில் வந்து புறக்கணிக்கப் போவதாக தற்போது வந்து தகவல் கிடைத்துள்ளன. ஏன்னால் இந்த கூட்டமானது பாமக நிறுவனர் தலைவர் ராமதாஸ் மட்டுமே முடிவு செய்து கூட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த கூட்டத்தை வந்து அன்புமணி ராமதாஸ் புறக்கணிக்க செய்ய உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த கூட்டமானது பார்த்தீங்கன்னா இன்று முதல் ஒரு ஒரு எட்டு நாளைக்கு வந்து தொடர்ந்து பல்வேறு அணி அணிகளை சார்ந்தவர்களையும் வைத்து வந்து ராமதாஸ் கூட்டம் நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் கூட்டம், நாளை வந்து மகளிர் சங்கம், அதனைத் தொடர்ந்து வன்னியர் சங்கம், அந்த அந்த கட்சியில் உள்ள பல்வேறு அணிகளை சார்ந்த கூட்டங்களாக தொடர்ந்து எட்டு நாள்கள் அவர்களை அழைத்து ஆலோசனை செய்ய வந்து ராமதாஸ் வந்து திட்டமிட்டிருக்காரு. இந்த கூட்டத்தை முழுவதுமாகவே வந்து அன்புமணி ராமதாஸ் புறக்கணிக்கப்படுவார் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளன. ஏனால் இவர் தனியாக வந்து கூட்டியிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் தான் ஒரு பேட்டியில் வந்து ஏற்கனவே பகிரங்கமாக வந்து பாமக நிறுவன தலைவர் வந்து ராமதாஸ் வந்து அவருடைய இல்லத்திலே செய்தியாளர் சந்திப்பிலே வந்து அறிவித்திருந்தார். அதாவது பாமக நிறுவன தலைவரும் நான் தான், நிறுவனரும் நான் தான், தலைவரும் நான் தான், அன்புமணி வந்து தலைவராக இல்லை, அவர் வந்து செயல் தலைவராக செயல்படுவார் என்று ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து இருவரும் வந்து ஒரு பேசாத நிலையை இருந்து வந்தது. அந்த மாநாட்டில் கூட பார்க்கலாம், கடந்த பதினொன்றாம் தேதி நடைபெற்ற மாநாட்டில் கூட இருவரும் பார்த்தீங்கன்னா அருகருகே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இருந்த போதிலும் அவர்கள் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. அந்த மாநாட்டிலே வந்து அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து பாமக நிறுவனர் வந்து ராமதாஸை கடுமையாக சாடி பேசியதும் நம்மால் பார்க்க முடிந்தது. அதனைத் தொடர்ந்து தான் சமூக வலைதளங்களிலும் சிலர் வந்து பாமக நிறுவனருக்கு வந்து வயதாகி வந்து ஓய்வு பெற வேண்டும் என்று வந்து ஒரு பகிரங்கமாகவே வந்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். எண்ணெயில்தான் யார் எது சொன்னாலும் நான் தான் கட்சி நிறுவனர் என்ற அடிப்படையிலேயே அவர் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டியுள்ளதாகவே கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.